நெல்லையில் நடைபெற்ற முதல்வர் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பெண்கள் மற்றும் முதியவர்கள் தங்களை இருநூறு ரூபாய் கொடுத்து அழைத்து வந்ததாகவும், ஆனால் தாங்கள் வருடத்திற்கு பனிரெண்டாயிரம் கொடுத்து பெண்களுக்கு இலவச பேருந்தும் கொடுத்த முதல்வருக்காக வந்திருப்பதாக கூறியிருக்கும் வீடியோ சமூக வலைதளங்களில் வெளியாகி வைரலாகி வருகிறது.
பார்த்து பார்த்து ஆ பார்த்துமா, வண்டி போயிட்டு இருக்கு, நீங்க வேற பார்த்து யாராவது.
ஆமாம், எவ்வளோ பாட்டி தராங்க? இரநூறுவாயா?
தந்தாலும் சரி, தரனாலும் சரி, வருஷத்துக்கு பன்னெண்டாயிரம் கொடுக்காரு.
ஓஹோ.
சும்மா இல்ல, இலவச பஸ்.
ஆ ஓகே.
சாப்பாடு எதுவும் கொடுத்தாங்களா? ஒன்றும் கொடுக்கலையா? சரி, சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? ஊர்ல சாப்பிட்டு வந்தீங்களோ? சரி, சாயந்தரம் தான் வந்திருக்காங்களா? போமாடா, நல்லா பிடிங்க. போட்டா மூவ் பண்ணிட்டாடா. தண்ணி பாட்டிலும் கொடுக்கலையா? வரும் வரும், கொண்டா தருவாங்க. போட்டு போட்டு
எடுத்தாச்சு.
நீ போயிட்டே இரு, போயிட்டே இரு, நீ போ. ஏ எஸ்ஐக்கு அந்த பாயிண்ட்டுக்கு போட்டுருவோமா? உங்களு எஸ்ஐக்கு சர்க்கியூட் ஹவுஸ்.
ஆ
ஆ சர்க்கியூட் ஹவுஸ்ல இருந்து வெளியே வரோம்ல,
ஒரு நிமிஷம், இங்க ஒரு பாட்டி இருக்கு.
இல்ல கரெக்டா நம்ம அந்த டிவிஎஸ் பெட்ரோல் பல்புக்கு பக்கத்துல பாத்தீங்கன்னா அங்கதான் ரோட் ஷோ ஆரம்பிக்குது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.